Tailor Chithra பாருங்கள், ஒரு அழகான பேட்டர்ன் தான் ஸ்டிச் பண்ணுறேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. நான் இப்போ ஒரு ஈஸியான ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒன் சைடு பேட்டர்ன் தான் இப்போ தைக்கிறேன். பாருங்கள், ஒரு லீஃப் மாதிரி ஒரு நெக் கட் பண்ணியிருக்கேன். இது பேட்டர்ன் வைக்கிறதுக்காக பாருங்கள், மூணு இன்ச்சு மூணு இன்ச்சில் வந்து கொஞ்சம் கிளாத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி எல்லோ கலரில் கொஞ்சம் பால் இருக்குது இல்லைங்களா, அந்த கார்க் மாதிரி, அதை வச்சு நான் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த லீஃப் மாதிரி ஷேப் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஒரு பேட்ச் வச்சு நான் தைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. ஸோ அப்போ தான் உங்களுக்கும் புரியும். நமக்கு இது பைப்பிங் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு இந்த பேட்ச் வச்சு நம்ம தைச்சோம்னா பைப்பிங் மாதிரி நமக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி. அது தேவையில்லை அப்படிங்கும்போது நம்ம ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியே நம்ம வந்து தைச்சிக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். கொஞ்சம் பைப்பிங் மாதிரி வேணும்னா கொஞ்சம் துணியை விட்டு நம்ம தைச்சிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு இன்ச்சு விட்டு ஒரு இன்ச்சு விட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது வந்து ஒன் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு தேவையில்லை, ரைட் சைடு மட்டும்தான் பேட்டர்ன் வைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பேட்டர்ன்லாம் வந்து ரைட் சைடு மட்டும்தான் வரும் டிசைன் பண்ணுறது. ஸோ இது வந்து ஒரு இன்ச் பாருங்கள், கரெக்டாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு லேஸ் மட்டும் வச்சு தைச்சிக்கலாம். ஏன்னா லெஃப்ட் சைடு வந்து நமக்கு ரொம்ப not necessary. So அதனால் ரைட் சைடு மட்டும் நமக்கு வச்சா போதும். அதுக்காக தான் ஒரு லைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு இதே மாதிரி பேட்ச் வச்ச பேட்ச் வச்சா போதுங்க லென்த்தியாக. இப்போ இது வந்து சுற்றி வர வந்து ஒவ்வொரு இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டேன். ரைட் சைடும் மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு அது பாருங்கள், ஒய் மாதிரி ஒரு ஷேப் வந்து கொண்டு வந்திருக்கேன். முதல்ல அதே ஷேப் அந்த ஒரு இன்ச்சுக்கு வச்சு நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த க்ரீன் கலரு, இது வந்து நம்ம ஒரு சைடு, அதாவது லெஃப்ட் சைடு வந்து நம்ம அப்படி தைச்சி வைக்கலாம். பாருங்கள், தைச்சாச்சு. இது வந்து லெஃப்ட் சைடு வரனால உங்களுக்கு அதுக்கு ஒன்றும் நிறைய பேட்டர்ன் வைக்கணுங்கிறது கிடையாது. இது வைக்கும்போது கொஞ்சம் தள்ளி லென்த்தியாக வச்சுக்கலாம், அந்த நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இந்த கிளாத்தை வந்து பாருங்கள் ரெண்டாக மடிக்கலாம். மடிச்சுட்டு மறுபடியும் அதை வந்து ரெண்டாக மடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு வந்து நம்ம மடிக்கணும், சரிங்களா? இது மடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பால் வந்து சென்டரில் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம தைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இது வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாக மடித்து மறுபடியும் ரெண்டாக மடித்து இந்த சென்டரில் வந்து அந்த எல்லோ கலரு தைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணி ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஃப்ரீ டைமாக இருக்கும்போது இந்த பால் இருக்கு இல்லைங்களா, அந்த குட்டி குட்டி பால்களை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நைட் டைமெல்லாம் நம்ம ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு டிவி பார்க்குற நேரமெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா மார்னிங் எந்திரிச்சோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. தைக்கும்போது நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகுங்க, நமக்கு டென்ஷன் தான் ஆகும் தைக்கிறதுக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் ஏதாவது கேப் கிடைக்கல, ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் கிடைக்கல, நம்ம இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நாளைக்கு என்ன தைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா மார்னிங் வந்து நமக்கு தைக்கிறதுக்கு மிஷினில் உட்கார கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சீக்கிரமாகவும் வேலையை முடிச்சுட்டு நம்ம பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. டயத்தை நம்ம வேஸ்ட்டு பண்ணோம்னா அப்புறம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உட்காந்து தைக்கும்போது. ஸோ அதுக்காக நீங்கள் நைட்லேயே வந்து ஏதாவது ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன் வைக்கணும்னா அது கொஞ்சம் நம்ம நல்லா, அதாவது மிஷின் கிட்ட போகாமல் ஏதாவது ஒரு பேட்டர்ன் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா கிளாத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு வச்சு நூல் போட்டு கட்டிக்கிறது தான். ஸோ அதனால் நம்ம மிஷின் கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதை வீட்டில் உட்காந்துட்டு நம்ம ஃப்ரீ டயத்தில் வந்து நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தான் சொல்கிறேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ அதே மாதிரியே எல்லா பால் எல்லாம் ரெடி பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிசுறு இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து க கட் பண்ணுறது எல்லாம் ஒரே மாதிரியே வரணும். ஒரே மாதிரி லென்த்தில் இருந்தால் தான் நம்ம தைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஒரே மாதிரியே வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரே மாதிரி ஹைட்டெல்லாம் வந்து ஒரே மாதிரியே இருக்கணும். இப்போ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு சைடு நம்ம வைக்கிறனால இது மட்டும் போதுங்க. நம்ம நிறையா வைக்கணும்னா நிறையா தைக்கணும். இப்போ மிச்சம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கலாம். அது ஏதாவது தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா ரைட் சைடு, அந்த சைடில் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து நெருக்கமாக அப்படியே வச்சுட்டு வரலாம். தைச்சிட்டு நெருக்கமாக வைக்கணும். தைச்சி கொஞ்சம் கேப் விடாமல் தைச்சோம்னா தான் அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்க, இதே மாதிரி தான் தைக்கணும். இது புதுசாக பார்க்குற பிக்னஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். பிக்னஸ் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அதனால தான் இது சிம்பிள் மெத்தடாக போட்டிருக்கேன்.
இது நம்ம ஒரு சைடு தைச்சாலே போதுங்க, ரெண்டு சைடு ஒன்றும் தைக்க வேண்டியதில்லை. ஒரு ஒரு சைடு முந்தாணி மறைச்சிக்கிறதுனால ரைட் சைடு மட்டும் இந்த ஒர்க் இருந்தால் போதும், அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ ரவுண்ட் நெக்கு அப்படின்னா ஃபுல்லுமே நம்ம போட்டோம்னா தான் அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லீஃப் ஷேப்னால உங்களுக்கு ஒரு சைடு போட்டாலே போதுங்க. பாருங்க, இது ஃபுல்லாக வந்து தைச்சிட்ருக்கிறேன். ஒன் பை ஒன்று அப்படியே நெருக்கமாக அதை கோடு போட்டிருக்க லைன்லேயே வச்சு அப்படியே தைச்சிட்டு வரலாம். இது ஃபுல்லாக தைச்சாச்சு பாருங்கள். இது தைச்சதுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறக்கே. இதில் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும், பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு இந்த கலர் சூஸ் பண்ணுது. இப்போ இந்த சைடில் வந்து பிசுறு இருக்குது இல்லைங்களா, இந்த பிசுரை மறைக்கிறதுக்கு அதே பேட்ச் வச்சு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பேட்ச் வச்சு அந்த பிசுறு மறைக்கிறதுக்காக அப்படியே நம்ம அதே லைன்லேயே வச்சு தைச்சிட்டோம்னா அந்த பிசுறு வந்து மறைச்சிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நான் பேட்ச் வச்சு தைச்சிருக்கேன். கிளாத்லேயே வந்து பைப்பிங் மாதிரி பண்ணி தைக்கலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. பாருங்க, கீழே வரைக்கும் கொண்டு வந்துட்டு அந்த பேட்ச் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்குறக்கே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு மாதிரி போடுறேங்க. இப்போ இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா பிசு இருக்கு இல்லையா இடுப்புக்கிட்ட, இதுக்கு வந்து ஒரு லேஸ் கொடுத்து நம்ம தைக்கணும். சாரி, ஒரு கிளாத் கொடுத்து தைக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பால் வந்து மிச்ச பால் இருந்துச்சு இல்லையா, அது வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே தைக்கும் போதே நமக்கே ஒரு க்ரியேட் ஆகுங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு டிசைன் வைக்க ஆரம்பித்தோம்னா நமக்கே அப்படியே ஒவ்வொன்றா க்ரியேட் ஆகும், எப்படி தைக்கலாம் என்ன பண்ணலாங்கிறது. ஸோ அது எல்லாத்துக்குமே வரும் அந்த மாதிரி. அதுக்காக இவ்வளோ பெரிய டிசைனாக நம்மளால் முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது எதுவுமே. இப்போ இந்த டிசைனை பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் தைக்கணுங்கிறது ஈஸியாயிருங்க. ஒரு டைம் தப்பாக வரும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ரெகுலராக வந்து நீட்டாக வந்துடும். ஸோ இதற்காக பேட்டர்ன் தைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். இதை ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம தைச்சி பழகிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது.
ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஸ்டார்டிங்கில் எல்லோரும் தைச்சி எல்லாம் பழகிட்டு வரதெல்லாம் கிடையாது. ஒன் பை ஒன்னாக தான் நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் தைக்க முடியும். ஸோ இதனால் வந்து நீங்கள் பொறுமையாக வீட்டில் தைச்சி தைச்சி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. ஒன்று தைச்சி பழகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வேறு லெவலுக்கே போயிடலாம் நீங்கள். பாருங்கள், இப்போ இந்த எல்லோ பால்லாம் வேஸ்ட் பண்ணாமல் உள்ள நெக் இருக்கு இல்லைங்களா, அந்த நெக்குக்கு ஃபுல்லாக தைச்சிட்டேன். இப்போ கீழே இடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பை வந்து ஃபினிஷ் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு இன்ச்சு கிளாத் எடுத்து கீழே இடுப்புக்கிட்ட ஃபுல்லாக வச்சு தைச்சி அப்படியே பைப்பிங் மாதிரி திருப்பி அடிச்சுக்கலாம். அப்போ வந்து இடுப்பு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகிக்கும். இந்த பிசுரெல்லாம் தெரியாமல் ஃபினிஷ் ஆகிக்கும். பாருங்கள், அதை மடித்து நல்லா விரல் நல்லா நீவி விட்டுட்டு அதை அப்படியே மடித்து அடித்தோம்னா பைப்பிங் மாதிரி வரும். ஸோ இது வந்து இடுப்புக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு நாட் வச்சுருக்கிறேன். சும்மா சின்ன பெல் மாதிரி வச்சு ரெண்டு நாட் வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான். இந்த நாட் ரெண்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன டெக்கரேஷன் தான் பண்ணணும். அது ஒன்றும் இல்லைங்க, இந்த கோல்டு பால் இருக்கு இல்லைங்களா, அந்த கோல்டு பால் எடுத்து இந்த ஷார்ப்பாக இருக்கு இல்லையா அந்த பேட்டர்ன் டிசைன், அதில் வந்து ஒவ்வொரு பாலாக ஃபுல்லாக வந்து நம்ம தைச்சிட்டு வரணும் ஊசி நூல் போட்டு. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டெக்கரேட் இந்த பால் வைக்கும்போது இன்னும் வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாக தெரியும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பிடிச்சிதாங்கிறது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை விட இன்னும் சூப்பராக போடுறேன். பாருங்கள், இப்படி தான் ஒவ்வொரு பாலும் வச்சு நம்ம ஃபுல்லாக தைச்சிக்கலாம். அந்த கார்னரில் வந்து ஷார்ப்பாக நம்ம தைச்சா போதுங்க, தைச்சிட்டே வரலாம். ஃபுல்லாக உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் ஃபினிஷ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் இந்த பால் வைக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வச்சா தான் அழகாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணுங்க அந்த வேலையை. ஒவ்வொரு பாலாக எடுத்து பொறுமையாக தான் நீடில் வச்சு நம்ம குத்தி குத்தி எடுக்கணும். ஸோ அது கொஞ்சம் டைம் ஆகும். பொறுமையாக நம்ம பண்ணோம்னா நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா வரும் ப்ளவுஸ். நமக்கு பொறுமை தான் வேணுங்க இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுல. பாருங்கள், அவ்வளோதான் ஃபினிஷ் ஆயிடுச்சு ப்ளவுஸு. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தைச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு இல்லைங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் வேறு பேட்டர்னோட. ஓகேங்களா? இது ஒன் சைடு மட்டும் வர பேட்ச் ஒர்க்கு தான் இது. பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லைங்க? Thank you.